அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதின பொதுவான நிருபத்திலிருந்து நாம் பார்த்து வருகிறோம். இதுவரை ஆறு பகுதிகளை நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த நாளிலே அந்த ஏழாவது பகுதியை நாம் பார்க்க இருக்கிறோம். ஏழாவது பகுதி பதிமூன்றாவது வசனம். இந்த பதிமூன்றாவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. சோதனை பற்றி இவ்வளவு நேரமாக பேசிக்கொண்டு வந்த யாக்கோபு பனிரெண்டாவது வசனத்தில் சொன்னார், சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னு. பதிமூன்றாவது வசனத்தில் வரும்போது சோதிக்கப்படுகிற மனிதன் தேவனை குற்றப்படுத்தக்கூடாது. அந்த சோதனை எங்கிருந்து வருகிறது என்பதை அவனை உணர்ந்து செயல்படணும். அப்ப சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லக்கூடாது அப்படின்னு யாக்கோபு சொல்றார். இது சரியா என்று கேட்போமானால், இந்த இடத்திலே யாக்கோபு எதற்காக இப்படி எழுதினார் என்பதை எந்த வேத ஆராய்ச்சியாளர்களாலும் நிதானித்து கூற முடியவில்லை. அப்ப சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக அப்படின்னு சொல்லும்போது சின்ன ஒரு மாறுபாடு இருக்கு. தேவன் ஒரு மனிதனை சோதிப்பாரா? தேவன் இதுக்கு முதல் நம்ம பார்த்தோம், ஒருவனை உருவாக்குவதற்கு தேவன் சோதனையை அனுமதிக்கிறார். தேவன் சோதனையை அனுமதிக்கிறார். அப்ப சில நேரங்களிலே கர்த்தர் அந்த சோதனையை விசுவாசிகளுக்கு கொடுக்கிறார். ஏன் கொடுக்கிறார் அப்படி என்றால், நம்ம யார் என்பதை உணர்ந்து நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் என்பதை அடையாளம் காண்பதற்கு, நம்மை புரிந்து கொள்வதற்கு, நம்மை சரிப்படுத்திக் கொள்வதற்கு, தேவனுடைய உறவிலே நம்மை புதுப்பித்துக் கொள்வதற்கு தேவன் நம்மை சில நேரங்களிலே சோதிக்கிறார். ஆபிரகாமை குறித்து நான் வாசிக்கும் போது ஆபிரகாமுக்கு ஈசாக்கை தேவன் கொடுத்தார். ஆனால் வேதம் என்ன சொல்லுது? சில நாள் சென்ற பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். அப்ப அவ அந்த மனிதன் அவன் விழுந்து போவானா விழ மாட்டானா இதெல்லாம் கர்த்தருக்கு தெரியும். ஆனால் தேவன் சோதிக்கிற சோதனை வேறு, நமக்குள்ள இருந்து வரக்கூடிய சோதனை வேறு. அதை குழப்பக்கூடாது. தேவன் ஒரு மனிதனுக்கு முன்னா முன்பாக பாவத்தை வைத்து அந்த மனிதனை சோதிக்கிறவர் அல்ல. இந்த இடத்துல இந்த பதிமூன்றாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற பதிமூன்றிலிருந்து பதினான்கு பதினைந்து இந்த மூன்று வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த சோதனை என்பது இச்சை அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா மாம்ச இச்சை.
அப்ப தேவன் ஒரு மனிதனுக்கு முன்பதாக கொடூரமான ஒரு பாவத்தை கொண்டு வைத்து அவனை சோதிக்கிறவர் அல்ல. பாவத்திற்கான சோதனை வந் வறுமையானால் மனிதன் ஈஸியாக சுலபமாக அவன் விழுந்து போவான் என்பது கர்த்தருக்கு நன்றாக தெரியும், நல்லா தெரியும், கர்த்தருக்கு தெரியும். அப்ப தேவன் தீமையினால் ஒருவனையும் சோதிக்கிறவர் அல்ல. ஆனா சோதிப்பார். எதை எப்படி சோதிப்பார் என்றால், பாவத்தினால் சோதிக்கிறவர் அல்ல, எளிமையான காரியத்தினால், சுலபமான காரியத்தினால் சோதனைகளை நமக்கு கொடுத்து நம்மை உருவாக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். தவறா புரிந்து கொள்ளக்கூடாது. யூதர்களில் சிலர் நம்பினாங்க. என்ன நம்பிக்கை இருந்தால், அவங்களுக்குள்ள இருந்த நம்பிக்கை என்னவென்றால், பாவத்தை தூண்டக்கூடிய அந்த ஆசையை உருவாக்கினவரும் கடவுள் தான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? பாவத்தை தூண்டக்கூடிய, பாவத்தை, அந்த பாவ உணர்வை கொடுக்கக்கூடிய அந்த சக்தியை மனித சரீரத்திலே உருவாக்கின ஒரு கர்த்தர் தான், கடவுள் தான். ஏனென்றால் உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் உருவாக்கிறவர் கடவுள் தான். ஆனபடினால ஒரு மனிதன் பாவத்திலே விழுந்தாலும் அதற்கு தேவன் தான் பொறுப்பு என்று சில யூதர்கள் நம்பினார்கள். ஆனா தவறான ஒரு நம்பிக்கை. ஆதாம் ஏவாளை தேவன் சிருஷ்டித்து எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்று சொல்லி இருந்தார் இல்லையா? முன்னதாகவே எச்சரித்தாரா இல்லையா? நீ இதை செய்ய அதை செய்யக்கூடாது. ஆனா ஆதாம் ஏவாள் என்ன செய்தார்கள்? மீறினார்கள். அப்ப பொறுப்பு யாரு? தேவனா பொறுப்பு? அவர் தான் சொல்லிட்டார்ல, போற வழியில ஒரு குழி இருக்குப்பா பார்த்து போ சொல்லியாச்சு. சொன்ன பிறகு நான் போய் விழுந்துட்டு அவர் சொன்னவரை சொல்ல முடியுமா? நான் தானே பார்த்து போயிருக்கணும். அப்ப தேவன் அதற்கு பொறுப்பு அல்ல. ஆதாம் ஏவாள் செய்த பாவத்திற்கு தேவன் பொறுப்பு அல்ல. தேவன் பாவத்தை செய்யும்படி தூண்டவும் இல்லை. அப்படியானால் கர்த்தர் எதற்காக நம்மை சோதிக்கிறார் என்றால், ஏற்கனவே சொன்னபடி பாவத்தினால் சோதிக்கவில்லை, சில சந்தர்ப்பங்களால் சூழ்நிலைகளால் நம்மை சோதித்து நாம் தேவன் மீது எந்த அளவுக்கு அன்பு வைத்திருக்கிறோம், எந்த அளவுக்கு பாசம் வைத்திருக்கிறோம், எந்த அளவுக்கு தேவனுக்காக விட்டு கொடுக்கிறோம் என்பதை நாம உணரும்படி செய்கிறார். ஆபிரகாம் போனா ஈசாக்கை பலியிடும்படி அந்த வாளை பட்டயத்தை ஓங்கின உடனே தேவன் என்ன சொன்னார்? ஆபிரகாமே,
ஆபிரகாமே, உன் பிள்ளை
உன் பிள்ளையாண்டான் மேல் பட்டயத்தை போடாத, நிறுத்து, நீ தேவனுக்கு பயந்தவன் என்று நான் காண்கிறேன். அப்ப ஆபிரகாமுக்கு உணர்த்துறார். ஆபிரகாம் நினைத்திருப்பான் இல்லையா, என் அன்பை தேவன் பாராட்டுறாரு, நான் உண்மையா இருக்கிறேன் என்பதை தேவன் புரிந்திருக்கிறார். இன்னும் நான் என்ன செய்யணும்? தேவனை நேசிக்கணும். என் பிள்ளையை மட்டுமல்ல, என் மனைவியே தேவன் எடுத்துக்கொண்டாலும் தேவனை நான் நேசித்தே ஆக வேண்டும். ஆபிரகாமுக்கு உணரச் செய்கிறார் இல்லையா? இப்ப வருவான் உபாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கலாம். பழைய ஏற்பாட்டிலே உபாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். அந்த தீர்க்கதரிசியாகிலும் அந்த சொப்பனக்காரனாகிலும் சொல்லுகிறவைகளை கேளாதிருப்பீர்களாக. உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று அறியும்படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சோதிக்கிறார். சோதிக்கிறாரா இல்லையா? எதற்கு சோதிக்கிறாரு? முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோமா இல்லை என்பதை கர்த்தர் சோதிக்கிறார். அப்படின்னா நமக்கு கற்றுத்தருகிறார். அந்த சோதனை அனுமதிக்கும் போது நாம உணர்ந்து கொள்ளலாம், நான் சோதனையில் இடம் கொடுத்து, சோதனைக்கு இடம் கொடுத்து நான் விழுந்து போனால், அந்த சோதனையில் விழுந்து போனால் நான் புரிந்து கொள்ளலாம், தேவன் மீது எனக்கு அன்பு குறைந்து போய்விட்டது. அந்த சோதனையை மேற்கொண்டு பாவத்திலே விழாமல் தவறு செய்யாமல் இருந்தால் நான் அப்படி நினைக்கலாம் இல்லையா? ஒருவேளை நான் விழுந்து போனா, பாவத்தில் விழுந்து போனா, சோதனையில் விழுந்து போனா என்ன தெரிஞ்சுக்கலாம்? தேவன் மீது எனக்கு அன்பு இல்லை. அப்ப தேவன் சோதனையை அனுமதிக்கிறார். யாக்கோபு சொல்றாரு, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. ஆனா வேதம் என்ன சொல்லுது? தேவன் சோதனையை அனுமதிக்கிறார். அப்ப எதற்காக யாக்கோபு இந்த இடத்துல இப்படி சொல்லி இருக்கிறார் என்பதை நம்ம நல்லா பார்க்க வேண்டுமானால் சுலபமா புரிந்து கொள்ளலாம். நீ பாவம் செய்துட்டு அது தேவன் தான் தந்தாரு, அந்த சோதனையில தேவனை நீ என்ன செய்யக்கூடாது? குற்றப்படுத்த கூடாது. ஒரு திருமணம் செய்யலாம் என்று ஆண்டவருக்கு உனக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். உன் கணவன் உன் மனைவி உயிரோடு இருக்கும் போது நீ வேறு திருமணம் செய்துவிட்டு தேவன் தான் அனுமதித்தார் என்று சொன்னால், இதை செய்வதற்கு தேவன் தான் என்னை கைவிட்டார் என்று சொன்னால், தேவன் தான் என்னை தூண்டினார் என்று சொன்னால் அது மிகப்பெரிய பாவம் இல்லையா? எல்லாவற்றிற்கும் ஒழுங்கு இருக்கு. அப்ப யாக்கோபு சொல்லி வருவது என்னவென்றால், தேவன் உன்னை சோதிக்கிறார், நன்மையான காரியத்துக்கு சோதிக்கலாம், ஆனா பாவத்தினால் உன்னை சோதிக்கிறவர் அல்ல, தீமையினால் அவர் சோதிக்கிறவர் அல்ல. அதுல தேவ போட்டிருக்கு பாருங்க, தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல. அப்ப ரெண்டா பிரித்துக் கொள்ளலாம் சோதனையை. ஒன்று நம்மை உருவாக்குகிற சோதனை, மற்றொன்று நம்மை விழச் செய்கிற சோதனை. உருவாக்குகிற சோதனையை கர்த்தர் தருகிறார்.
விழச் செய்யக்கூடிய சோதனையை யார் தர்றது? நமக்குள்ளிருந்து வருகிறது, நமக்குள்ளாக இருந்து வருகிறது. இப்ப மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கலாம்.
எங்களை சோதனைக்குட்பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும்.
எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையிலிருந்து ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார்.
ரட்சித்துக் கொள்ளும்.
இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். அதை லூக்கா பதினொன்னு நாலுலையும் அதை தான் வாசிக்கிறோம். லூக்கா பதினொன்னு நாலுலையும் அதை தான் வாசிக்கிறோம். அப்ப கற்றுக் கொடுக்கும் போது இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்னா, பிதாவை நோக்கி ஜெபிக்கும் போது எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாதேயும். அப்ப எங்கள் திராணிக்கு மீது மீறி திராணிக்கு மிஞ்சி நாங்கள் சோதிக்கப்படும்படி கர்த்தாவே நீ இடம் கொடாமல் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும், எங்களை தப்புவித்துக் கொள்ளும். அப்படி ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார் இயேசு கிறிஸ்து. அப்ப இதுல இருந்து என்ன தெரிந்து கொள்ளுகிறோம்? சில நேரங்களிலே நம்முடைய ஆவிக்குரிய பிரயோஜனத்திற்காக தேவன் நம்மை சோதிக்கிறார். ஆனால் மறுபடியும் சொல்லுகிறேன், தீமையினால் சோதிக்கிறவர் அல்ல. ஒன்னு கொரிந்தியர் பத்து பதிமூன்றுல நம்ம வாசித்து பார்ப்போமானால், வாங்க, ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூன்று. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும். எவ்வளவு நல்ல கர்த்தர் இல்லையா? திராணிக்கு மேலாக அவர் என்ன செய்ய மாட்டாரு? ஆமா, நம்ம பாட்டில் கூட பார்க்குற அருமையான சாரா நவரோஜி சிஸ்டர் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க இல்லைங்களா? சேர்ந்து பாடலாமா? நீதிமானை அனுதினமும் சோதிக்க பலவேறு துன்பம் வந்தும் திராணிக்குமே சோதித்திடா தாங்கிட பலனளிப்பார். திராணிக்குமே சோதித்திடா தாங்கிட பலனளிப்பார். தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன். தேவ சத்தம் என்னுள்ளில் பலமாக தோனிக்குதே. நீதிமானை அவருடைய பிள்ளைகளை கர்த்தர் சோதனைக்கு அனுமதிப்பார். அதே வேளையிலே திராணிக்கு மேலாக அவர் சோதிக்கிறவர். திராணிக்கு மேலாக சோதித்தா நம்ம விழுந்து போவோம்னு அவருக்கு தெரியும்.
நம்ம இடறுவோம் என்பது அவருக்கு கர்த்தர் ஞானம் உள்ளவர். மனிதர்களைப் போல ஞானமற்றவர்கள் அல்ல, ஞானமுள்ள தேவன். அப்போ சோதனைக்கு தேவன் நம்மை உட்படுத்தினாலும் நம்ம விழுந்து போகாதபடிக்கு அவர் என்ன செய்யக்கூடியவர்? பாதுகாக்கக்கூடியவர். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம், நமக்கு நேரம் இல்லாத எல்லா வசனத்தையும் வாசிக்க முடியாது. லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு வசனங்களை நீங்கள் வீட்டில் போய் வாசித்து பாருங்க. அங்கே பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், இயேசு கிறிஸ்து சொன்னார், பேதுருவே, கோதுமையை சுளையினால் புடைப்பது போல உன்னை புடைப்பதற்கு சாத்தான் அதிகாரம் கேட்டுக்கொண்டான், அனுமதி கேட்டுக்கொண்டான். நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன், ஜெபம் பண்ணி இருக்கிறேன்னு சொன்னாரு. அப்ப பிசாசு என்ன செய்வான்? தேவனுடைய உத்தரவோடு கூட வருவான். பாட்டு கூட இருக்கு, சத்துரு சோதித்திட தேவ உத்தரவுடன் வருவான். பழைய பாட்டு இருக்கு இல்லையா? அப்ப பிசாசு என்பவன் தேவனிடத்தில் அனுமதி பெறுகிறான். அதுக்கு நல்ல உதாரணம் யோபு. யோபுவை சோதிப்பதற்கு முன்பதாக பிசாசு என்ன செய்தான்? கர்த்தரிடத்துல போய் அனுமதி பெற்று. அப்ப கர்த்தர் சொன்னாரு, நீ என்ன வேணாலும் செய்யலாம், அவருடைய ஜீவனுக்கு ஆபத்து வருவது போல நீ என்ன செய்யக்கூடாது, செயல்படவே கூடாது. அவனால முயன்ற மட்டும் இயன்ற மட்டும் பிசாசு சோதித்து பார்த்தான். யோபு என்ன செய்யவில்லை, விடவும் இல்லை, தேவனை குறை சொல்லவும். ரெண்டு காரியம் நல்லா புரிந்து கொள்ளணும். சோதனை வரும்போது விழவும் கூடாது, தேவனை குறை கூறவும். எந்த சோதனை வந்தாலும் அந்த சோதனையின் மத்தியிலும் கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும். அந்த சோதனையை மேற்கொள்ளக்கூடிய பலனை தாரும், அதைத்தான் கேட்கணும் இல்லையா? அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இருந்துச்சு பலவீனம். அவர் மூன்று முறை ஆண்டவரை பார்த்து கேட்டார், இதை என்னை விட்டு மாற்றும். ஆண்டவர் என்ன சொன்னாரு? பலவீனம் அங்கேயே இருக்கட்டுப்பா, உன் வேலை எதுவோ அதை பாரு, உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். அந்த பலவீனத்தோட நீ ஊழியம் செய், அதுதான் மகிமை, அதுதான் கர்த்தருக்கு மகிமை. அதே பவுல் சொல்றாரு, நான் பலவீனனாய் இருந்து ஊழியம் செய்ததை விட பலவீனத்தோடு ஊழியம் செய்கிறேன் இல்லையா, அப்போதான் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். நல்ல ஆரோக்கியமான ஒரு மனுஷன் ஒரு நூறு கிலோ பாரத்தை சுமப்பதை விட ஆரோக்கியமே இல்லாத ஒரு நபர் நூறு கிலோ பாரத்தை சுமந்தா இப்போ எது மகிமை? அவன் ஆரோக்கியம் உள்ளவன், இவன் ஆரோக்கியம் இல்லாமையே நூறு கிலோவை தூக்குறானேப்பா. யாருக்கு பெயரும் புகழும் கிடைக்கும்? பலவீனமானவனுக்கு தான். அப்ப கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே சில சோதனைகளை அனுமதிக்கிறார் என்றால் அந்த சோதனைகளின் மத்தியிலையும், அதாவது பாவத்திற்கான சோதனை அல்ல, தவறா புரிந்து கொள்ளக்கூடாது, பாவத்திற்கான சோதனை அல்ல, நம்மை உருவாக்கக்கூடிய சோதனைகளை தேவன் எவ்வளவு தந்தாலும் அதில் பொறுமையோடு இருந்து சந்தோஷத்தோடு அதை ஏற்றுக்கொள்ளணும். கர்த்தாவே, என் வாழ்க்கையிலே நீ சோதனையை தருவதற்காய் உமக்கு நன்றின்னு சொல்லணும். அதுதான் ஆவிக்குரிய வளர்ச்சி.
அப்பதான் கர்த்தரை பிரியப்படுத்த முடியும். எப்ப பார்த்தாலும் ஆண்டவர் எனக்கே தராருப்பா, பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி இருக்கான், பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி இருந்தா உனக்கு என்ன, அவன் போகிற இடம் வேற, நீ போகிற இடம் வேற. அவர் பத்து கோடி கூட வீடு கட்டட்டும், ஆனால் உனக்காக கட்டப்பட்டிருக்கிற பரலோகத்தில் உள்ள வீடு விலை மதிப்பற்றது. அதுக்கு விலை சொல்ல முடியுமா? விளக்கரையை செலுத்த முடியுமா? அவ்வளோ பெரிய வீடு உனக்காக வைத்திருக்கிறார். நித்தியமான வாழ்க்கையை பார்க்கணும். பூமிக்குரிய காரியத்தை மற்றவர்களோடு ஒப்பிட்டு ஆண்டவர் என்னை மட்டும் சோதிக்கிறார்ப்பா, உனக்கு சோதனை வந்தால் நீ பாக்கியவான். அதான் பன்னெண்டுல வாசித்தோம், பன்னிரெண்டாவது வசனத்துல சோதி சோதனையை சகிக்கிற மனிதன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
அப்ப இந்த வசனத்துக்கு வருவோம். அப்போ தேவ சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. அப்ப இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். வசனங்களை நம்ம புரிந்து கொள்வதில், வசனங்களை அடையாளம் காண்பதில், அந்த வசனங்களிலே மறைந்திருக்கிற சத்தியங்களை சரிவர புரிந்து கொள்வதில் ரொம்ப கவனமா இருக்கணும். தப்பு தப்பா நம்ம புரிந்து கொள்ளக்கூடாது, தவற நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது, இல்லையா? இப்ப கர்த்தர் வந்து பேதுருவுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்து மூன்றரை ஆண்டுகள் ஊழியத்தில் இருக்கும்படி சந்தர்ப்பத்தை கொடுத்தார். பேதுரு சோதிக்கப்படுவதற்கு முன்பதாகவே இயேசு கிறிஸ்து எச்சரித்தார். என்ன எச்சரித்தாரு? சேவல் கூவுவதற்கு முன்னால மூன்று முறை நீ என்ன செய்வ? மறுதலிப்பாய். செய்தானா இல்லையா? முத எச்சரித்தாரா இல்லையா? நமக்கு நம்ம ஒரு சோதனை நமக்கு வரப்போகிறது என்றால் அதற்கு முன்பதாக தேவன் நம்மை உணர்த்துவார், நம்மளை எச்சரிப்பார். சும்மா திடீர்னு தருகிறவர் அல்ல, எச்சரிப்பார். ஏதோ விபத்து, கார் விபத்து போல, பைக்கு விபத்து போல அல்ல. தேவன் முன்னதாகவே அவருடைய பிள்ளைகளுக்கு உணர்த்துவார், யார் மூலமாவது வெளிப்படுத்துவார். எதற்கு நீ ஜாக்கிரதையா இருந்து கொள். ஒருவேளை தேவனால் வரக்கூடிய அந்த ஆவிக்குரிய சோதனையிலே விழுந்து போனாலும் அவர் என்ன செய்வார்? தூக்கி விடுவார். பேதுரு மறுதலித்தான். பேருது பேதுரு மறுதலித்த பின்பு இயேசு கிறிஸ்து அவனை தேடி வந்தார். அவன் கடிந்து கொண்டாரா? ஏப்பா ஏற்கனவே சொன்னேன்ல, மூன்று முறை மறுதலிப்பேன்னு சொன்னேன்ல, அப்புறம் எதுக்கு நீ விழுந்த? இனி நீ எனக்கு சீசனா இருக்க வேண்டாம் சொன்னாரா? அந்த பேதுருவை கூப்பிட்டு கேட்டார், பேதுருவே நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா? மூன்று முறை கேட்டார். பேதுரு மனமடிவாய் சொன்னான், ஆண்டவரே மறுபடியும் மறுபடியும் கேட்கிறீரே, நான் உம்மீது அன்பா இருக்கிறேன்னு உனக்கு தெரியாதா? இல்லையா? அது அன்புள்ள கர்த்தர்.
ஒருவேளை சோதனையில நம்ம விழுந்து போனாலும் அரோசித்து அப்படியே விடாம நம்மளை தேடி வந்து தூக்கி விடுறாரு. தம்பி எழுந்து மறுபடியும் என்ன செய்யணும்? எனக்காக நீ ஓடணும், எனக்காக நீ செயல்படணும். எப்ப? நம்ம உண்மையா இருக்கும்போது. சில பேர் என்ன நினைத்துக் கொள்கிறாங்க, பேதுருவு விழுந்தப்போ தூக்கி விட்டார், தேவன் அதுபோல என்னையும் தூக்கி விடுவாரு, எல்லா காரியத்திலையும் தூக்கி விடுவார் அப்படின்னு நினைக்க கூடாது. பேதுரு தன் உயிருக்கு பயந்து ஜீவனுக்கு பயந்து மறுதளித்தான். நாம போய் பொல்லாத பாவத்தை, அருவருப்பான பாவத்தை எல்லாம் செய்து அதில் விழுந்துட்டு ஆண்டவர் என்னை தூக்கி வைக்கிறாரு, மறுபடியும் மறுபடியும் மன்னிப்பாரு. மன்னிப்பு என்பது வேற, மன்னிக்கலாம், ஆண்டவர் மன்னிப்பாரு. மறுபடியும் மறுபடியும் அதிலே போகும்போது அங்க என்ன நடக்கும்? உபயோகமற்ற பாத்திரமா, வெறுமையான பாத்திரமா ஒரு மூலையில தூக்கி வைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். சுத்தமான பாத்திரமா இருந்தா தான் தேவனால் பயன்படுத்தப்பட முடியும். நம்ம வீட்டில் ஒரு பாத்திரம் இருக்கு, மூணு தடவை நாலு தடவை விழுகுது. எடுத்து அந்த நெளிவு எடுத்து நல்லா சரிப்படுத்தி சமப்படுத்தி நம்ம பயன்படுத்துகிறோம். ஒரு வேளை கீழே ஓட்டை விழுந்துருச்சுன்னா என்ன ஆகும்? பழைய கடைக்கு, பழைய இரும்பு கடைக்கு தான் அது போகும் இல்லையா? இல்லை ஈயம்பித்தாளைக்கு பேரிச்சம்பழம் அதுக்கு தான் போகும், அதுக்கு தான் போகும். இல்லை இன்னொரு மூலையில் தூக்கி வச்சுருக்கோம். எப்போது பயன்படுத்துகிற பாத்திரங்கள் இருக்கிற இடத்துல அந்த பழுதடைந்த பாத்திரங்களை நம்ம என்ன செய்ய மாட்டோம், வைக்க மாட்டோம். அப்ப கர்த்தர் வந்து ஆவிக்குரிய சோதனையிலே நம்ம விழுந்து போனால் நம்ம தூக்கி விடுவாரு. மனப்பூர்வமாக பாவத்தில் போய் விழுந்து ஆண்டவர் என்னை மன்னிப்பார் மன்னிப்பார் என்று தவறா எண்ணிக்கொண்டு மறுபடியும் மறுபடியும் கொடூரமான பாவத்திலே இருந்தால் மன்னிப்பு இருக்கும். ஆனால் தேவனுக்கும் உனக்கும் உறவு சரியா இருக்காது. தேவன் நம்மை பயன்படுத்த மாட்டார், உபயோகப்படுத்த மாட்டார். ஏதோ உலகத்தில் நம்ம அப்படி மாய்மாலம் பண்ணி மற்றவர்களை ஏமாற்றி நானும் விசுவாசி தான், நானும் ஊழியக்காரர் தான் அப்படி இருந்துக்கலாம். அப்ப யாக்கோபு சொல்லுகிற காரியத்தை சரியாக நம்ம உற்று பார்த்து வருகிற சோதனை நிமித்தம் தேவனை ஒருபோதும் குற்றப்படுத்தவே குற்றப்படுத்த கூடவே கூடாது. அந்த சோதனைகள் நமக்கு நன்மையாய் நன்மைக்காக தருகிறார். தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய சோதனை என்னை உருவாக்குகிற நன்மையான சோதனை. ஆனால் எனக்குள்ள இருந்து வரக்கூடிய சோதனை அடுத்த வகுப்புல பார்க்க போறோம். எனக்குள்ள இருந்து வரக்கூடிய சோதனை, இந்த பதினான்காவது வசனம் பாருங்க, வா அடுத்த வாரம் பார்ப்போம். அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு.
சோதிக்கப்படுகிறான்.
சுய இச்சை, இச்சைன்னா அர்த்தம் என்ன?
ஆசையா?
நம்ம நம்ம மனசுக்குள்ளே.
ஆசை என்பது தவறு அல்ல, இச்சை என்பது தவறு. ஆசை என்பது எல்லாருக்கும் உண்டு. சரி, நான் ஒரு ரெண்டு இட்லி சாப்பிடுவோம், அது ஒரு ஆசை. சரி, ரெண்டு இட்லி சாப்பிடுவோம். இச்சை என்பது நான் பன்னெண்டு இட்லி சாப்பிட்டா தான் முடியும், அது இச்சை. உனக்கு அளவுக்கு மீறி நீ சாப்பிட்டா அதுக்கு பேரு இச்சை. தேவன் உனக்கென்று ஒரு பொருளை கொடுத்திருக்கிறாரு, உனக்கென்று ஒரு வாழ்க்கை துணையை தந்திருக்கிறாரு. அந்த வாழ்க்கை துணையை விட்டுட்டு நீ வேலையில தேடும் போது அதுக்கு பேரு இச்சை. தேவன் உனக்குன்னு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறாரு, அந்த ஆசீர்வாதத்தை விட்டு விட்டு மற்றவனுடைய பொருளை நீ தேடினால் அதற்கு பேரு இச்சை. அடுத்த வகுப்புல பார்ப்போம் அது எதனால வருது, எப்படி வருது, இல்லையா? அதுக்கு நாம தான் பொறுப்பு, நமக்குள்ள இருந்து வருகிறது. அது கர்த்தரை குறை சொல்ல கூடாது. அடுத்ததான் யாக்கோபு சொல்றார். அப்ப சோதனையை பற்றியே நம்ம பார்த்து வருகிறோம். இன்னும் ஒன்று அல்லது இரண்டு வகுப்புல இந்த சோதனையை பற்றி நாம் முடித்து விட்டு அது அடுத்த பகுதிக்குள்ள சுவாரஸ்யமான ஆழமான சத்தியத்துக்குள்ளாக நம்ம போக இருக்கிறோம். அடுத்த வாரத்தில் அந்த இரண்டு வசனங்களை நல்லா வாசித்து பார்த்துட்டு வாங்க. பதினான்கும் பதினைந்தும் அந்த இரண்டு வசனங்களை வாசித்து வாங்க, தியானிப்போம். நிச்சயமாக கர்த்தர் நமக்கு மகத்தான காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? யாவர் கண்களை மூடி இப்போது ஜெபிக்கலாம்.